ஒரு சின்ன என்னோட கேள்விகளை சொல்லிட்டோம், அப்புறம் தொடர்ந்து முடிச்சுட்டு
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னுடைய பெயர் சித்ரா. அஹ் நான் இங்கே தனசேகரன் சார் அவர் மூலமாக தான் நான் இங்கே ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
Bharathiraja ten minutes.
Basically நான் வந்து ஒரு சிறப்பு கல்வி ஆசிரியை. ஏன்னா என்னோட பையன் வந்து அவனுக்கு இருபத்தி நாலு வயசு ஆகுது. அவன் இன்டலெக்சுவல் டிசபிலிட்டி, அந்த ஒரு டிசபிலிட்டியில் இருக்க ஒரு பையன். ரெண்டாவது பொண்ணு இருக்காங்க. ஸோ இங்கே எனக்கு அதிகமாக நீங்கள் நிறையா பேர் பேசியிருக்கீங்க. ஸோ ரொம்ப பெரியவங்க. நான் வந்து என்ன சொல்கிறது, இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டேஜுன்னு சொல்லலாம். நான் நிறையா பேசுனது கிடையாது, அதிகம் நான் எதுவும் பேசுறது இல்லை. கிளம்பி வீட்டுக்கு ஓடி போயிடலான்னு நினச்சி பேக்கை பேக்கை தூக்கி வச்சுட்டு இருந்தேன். அவர் என்னை பேச வச்சுட்டாரு. ஸோ நாங்கள் வந்து இந்த என்னோட குழந்தையோட அந்த ஒரு த்ரீ இயர்ஸில் நாங்கள் டயக்னோஸ் பண்ணோம். ஸோ அதுலேருந்து இந்த ஃபீல்டில் நான் ஓடிக்கிட்டே இருக்கேன். ஒரு பேரண்ட்டாக நிறையா தெரப்பி சென்டர்ஸ் அந்த மாதிரி போயிட்டு இந்த ஃபீல்டில் படித்து நான் ஒரு ஸ்பெஷல் எஜுகேட்டராக என்னோட சன்னுக்காக நான் படித்து இந்த எஜுகேஷன் ஃபீல்டில் இருக்கேன். நான் ரொம்ப எனக்கு பேச எனக்கு விஷயங்கள் நீங்கள் பேசின அளவுக்கெல்லாம் கூட எனக்கு சமூக ரீதியான சிந்தனைகள் எதுவும் கிடையாது. I'm normally ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், ஒரு வேலைக்கு போகிறேன். பையனால் இந்த எஜுகேஷன் எனக்கு கிடச்சிது. அவன் சப்போஸ் ஒரு நார்மலான குழந்தையா இருந்தால் நான் எங்கே இருப்பேன்னு எனக்கே தெரியாது. ஸோ அவன் என்னோட ஒரு உலகத்தை வந்து திறந்து வச்சவன். ஸோ அவனுக்கு அப்புறம் எனக்கு என்னோட வெக்காபுலரி பார்த்தீங்கன்னா அவனுக்கு அப்புறம் தான் நிறையா அவனை வளர்த்த வளர்த்து தான் நானும் நிறையா அவன் கூட சேர்ந்து நானும் வளர்ந்தேன். ஸோ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். மேடம் நீங் மேடம் சொன்ன மாதிரி அந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் பற்றி நீங்கள் பேசுனீங்க இல்லையா? ஸோ அதுதான் இந்த இயர்க்கு வந்து ஒரு பதினேழு வகையான எஸ்டிசி, ச அதாவது ஒரு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ், அந்த ஒரு பதினேழு வகையான ஒரு இலக்குகளை நோக்கி நம்ம பயணப்படணும் அப்படின்னு இந்த தடவை அந்த யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் நிறையா வருது. நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா அந்த செவன்டீன் கோல்ஸும் வரும். ஸோ அதில் அந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி பற்றி நீங்கள் பேசியிருந்தீங்க. ஸோ ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, நான் வந்து அந்த குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன், இப்போ இந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு சில்ட்ரன்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களோட கரிக்குலம் வேறு மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து இன்க்ளூஷன், இன்க்ளூஷன்னா வந்து மற்ற குழந்தைங்களோட அவங்களும் ஒன்று சேரணும். அவங்களுக்குன்னு தனியாக ஒரு படிப்போ கல்வியோ இருக்கக்கூடாது. அவங்களையும் நம்ம அரவணைச்சிக்கணும், இன்டகிரேட் பண்ணணும், இன்க்ளூட் பண்ணணும் இந்த சொசைட்டி அப்படின்னு தான் இந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு மாற்றுத்திறனாளிகள் அமைப்புகள் போராடிட்டு இருக்காங்க. ஸோ அது இந்த வருஷம் அந்த டிசம்பர் த்ரீல வந்தப்போ அந்த பதினேழு பதினேழு விதமான இலக்குகளை அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒவ்வொன்றையும் நம்ம வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டிக்குள்ளே நம்ம வந்து அதை அடையணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து என்னோட பர்சனல், என்னோட ஃபீல்டு, நான் அதை பற்றி பேசுறது. இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் உமன்ஸ் டே மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம இருக்கோம். ஸோ இந்த வருஷத்துக்கான கருப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்பயர் இன்க்ளூஷன், அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே நம்ம பலதரப்பட்டமான பலதரப்பட்ட மகளிர்கள், பெண்கள் நம்ம இருக்கோம். ஸோ ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபீல்ட்ஸில், மேடம் ஒரு யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணுறீங்க, மேடம் வந்து நீங்கள் ஒரு ஐஏஎஸ் ஆஸ்பிரண்ட், அந்த மாதிரி நிறையா இருக்கோம் நம்ம. ஸோ இன்ஸ்பயர் இன்க்ளூஷன் அப்படிங்கும்போது அவங்க ஒவ்வொரு இந்த சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பெண்களும் அவங்க தங்களுடைய வாழ்க்கையில் வந்து அவங்க எந்த அளவுக்கு வந்து அவங்க ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போகணும், அவங்களுக்கு இருக்கிற அந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, அந்த ஏற்றத்தாழ்வுகளை களைஞ்சு வரணும் அப்படின்னும் நம்ம அதை நோக்கி நம்ம போகணும். ஸோ நம்ம பேசுகிறோம் அப்படிங்கிறத விட இப்போ நிறையா என்ஜிஓஸ் இருக்குது, நிறையா அவேர்னஸ் ப்ரோக்ராம் நம்ம பண்ணுறோம், இப்போ சோஷியல் மீடியா நிறையா இருக்குது, யூடியூப்ஸ் இருக்குது. பட் what is அந்த க்ரியேட், நம்ம என்ன க்ரியேட் பண்ணுறோம், அதனால் என்ன பயன்? இப்போ இந்த ஆர்த்திங்கிற பொண்ணை பற்றி நம்ம எல்லாருமே பேசணும். மேடம் சொன்ன மாதிரி தான் எனக்கும் நேற்றுலேருந்து நான் யாருக்குமே சொல்லப்போனால் இன்றைக்கி நான் யாருக்குமே உமன்ஸ் டே விஷஸ் கூட நான் போடலை, யாருக்குமே போடலை போடல.
சொல்ல.
எனக்கு வந்த விஷஸ் கூட நான் ரெஸ்பாண்ட் பண்ணலை. குரூப்பில் வந்து நிறைஞ்சு வலியுது, நான் யாருக்குமே ரெஸ்பாண்ட் பண்ணலை. ஸோ அப்படி ஒரு குழந்தை, அந்த குழந்தைய வந்து ஒரு பொட்டலமாக அவங்க காமிக்கிறாங்க. நம்ம எப்பேற்பட்ட ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம், ஆ ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு ஒன்பது வயசு பொண்ணுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கிடையாது. அப்போ நம்மளாம் ஒரு ஹியூமன் பீயிங்னு சொல்லிக்கவே நமக்கு வெக்கமாக இருக்குது, அதுதான் உண்மை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இனி நடக்கக்கூடாதுன்னா நம்ம வந்து ரொம்ப இதில் வந்து ஒரு தியரிட்டிக்கலாக இல்லாமல் ப்ராக்டிக்கலாக நிறையா ஸ்கூலில் இப்போ குட் டச் பேட் டச் சொல்லி கொடுக்குறாங்க, நிறையா அவேர்னஸ் நடக்குது. பட் இருந்தாலும் அது நிறையா நம்ம பண்ணணும். இனிமேல் இப்படி ஒரு இன்சிடெண்ட் இல்லாமல் இருக்க நம்ம என்ன பண்ணணுங்கிறத நம்மளே நிறையா அனலைஸ் பண்ணி நம்ம இதை வந்து ஒரு நல்ல ஒரு இந்த இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். இதுதான் என்னோட இது.
அவங்க நம்ம டீச்சர் பேச கூப்பிட்ட போது அவங்க ஒரு ஆசிரியர்.